பாழடைந்த கோவிலில் வழிபடப்படும் கோரக்க சித்தர்.
நம்ம வந்து சிக்குன்னு நம்ம அவரை பிடிச்சிக்கிட்டத மாதிரி நம்ம ரொம்ப என்ன வேண்டு நம்ம செய்யுமோ எல்லாமே நடக்குது. அதனால் மாதந்தோறும் பௌர்ணமிக்கும் அஷ்டமிக்கும் வந்து அவரை நல்ல காலபைரவரை நல்லா வேண்டி சாமி கும்பிடுவாங்க.
குரண்டி கோரக்க சித்தர் கோவிலின் ஆச்சரிய காட்சிகள்.
மர்மம்.
கன்னியாகுமரி மாவட்டம் ஆன்மீக நம்பிக்கைகளுக்கும் புனிதமான இடங்களுக்கும் புகழ்பெற்ற இடங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இங்கு சிறிய சிறிய வழிபாட்டு தலங்கள் கூட பல்வேறு ஆச்சரிய நம்பிக்கைகளோடு இருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில்தான் தேரூர் அருகில் இருக்கும் குரண்டி என்கிற பகுதியில் கோரக்க சித்தருக்கு ஒரு வழிபாட்டு இடம் இருப்பதை அறிந்து அங்கே சென்றோம். தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமி போன்ற நாட்களில் இங்கே சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. நாம் தேய்பிறை அஷ்டமி நாளன்று அங்கே சென்றிருந்தோம். பக்தர்கள் கூட்டம் நிறைந்திருந்த இடத்தில் ஒரு பூஜை நடந்து கொண்டிருந்தது. கோரக்க சித்தரின் உருவப்படமும் கீழ்ப்பகுதியில் சிலை ஒன்றும் காண கிடைக்க பக்தி உணர்வு மிகுந்த துதிப்பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார்கள்.
போற்றி ஓம் கோரையரை கண்டுபிடித்த போற்றி, ஓ ரவிமலை எழுதுவரே போற்றி, ஓம் முத்தாரம் பிடித்தவரே போற்றி, எல்லா குருவுக்கும் மேலவரே போற்றி, ஏழைகளுக்கு இறங்குவரே போற்றி. ஐயா டெய்லி உம்மோட விண்ணப்பத்தின்படி அந்த பூஜை நடத்தப்படுகிறது.
கீழே இருக்கும் இந்த சிலை காலபைரவர் என்பதாக சொல்லப்பட்டது. அடியார் ஒருவர் சங்கு ஊதியும் பாடல்களை பாடியும் பூஜைகளை செய்து கொண்டிருந்தார். பூஜை முடிந்த பிறகு அந்த அடியார் சிவனை பிரதிஷ்டை செய்வதற்கு அனைவரும் கற்களை தொட்டு கொடுக்க வேண்டும் என்பதாக பக்தர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார்.
பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு அந்த திருக்கல்லும் உங்கள்கிட்ட இப்போ நான் காணிச்சு தர பின்னாடி நான் வச்சிருக்கிறேன். நல்லா அபிஷேகம் பண்ணி மஞ்சள் தடை இவ்வளோ வச்சிருக்கிறேன். அதே மாதிரி எல்லாரோட கையுங்க படணும்.
ஒரு பெரிய பாத்திரத்தில் சிறு சிறு கற்கள் பூஜிக்கப்பட்டிருப்பதையும் அவர் எடுத்து காட்டினார். அருகில் பாழடைந்த நிலையில் ஒரு ஆலயம் இருக்க அதன் உள்ளே சிலைகள் எதையும் பார்க்க முடியவில்லை. இங்கிருக்கும் கருவறை பகுதியில்தான் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விரைவில் ஒரு ஆலயமாக இது மாறப்போகிறது என்று கூறினார்கள். பூஜை முடிந்த பிறகு பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. அதை அருகிலிருந்த திடல் போன்ற பகுதிகளில் அமர்ந்து பக்தர்கள் சாப்பிட்டார்கள். நிலாச்சோறு சாப்பிடுவது போன்ற தோற்றத்தில் அந்த காட்சி தென்பட்டது.
இந்த இடத்திற்கு வந்தால் மனநிறைவு ஏற்படுவதாகவும் பல கோரிக்கைகள் நிறைவேறியிருப்பதாகவும் பக்தர்கள் கூறினார்கள்.
கழிஞ்ச ஒரு வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம். இப்போ ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. அவர்கிட்ட நம்ம வேண்டக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையும், இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து அவரை வந்து பார்க்குறதுல மனசுக்கு ஒரு திருப்தியாகவும் எல்லாம் சிறப்பாக நடக்கிறதாக நான் நம்புகிறேன். அதான் அந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். நான் இனிமேல் என் உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் குடும்பமாக வந்துக்கிட்டு இருப்போம்.
வந்து கண்டினியூவாக வந்து நான் வந்து ஒரு 2 வருடமாக வந்துட்டு இருக்கேன். சாமிகிட்ட வேண்டுற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு வந்து கண்டினியூவாக நடந்துகிட்டு இருக்குது. ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. இங்கே வந்துட்டு போனாலே ஒரு வீட்டில் ஒரு மங்களகரமான விஷயமா இருக்குது.
கன்னியாகுமரி மாவட்டம் தேரூர் அருகே உள்ள குரண்டி கோரக்க சித்தர் வழிபாட்டு இடத்தில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு கோரக்க சித்தர் இந்த இடத்திற்கு வந்திருப்பதாக கூறுகிறார்கள். கோரக்கர் மட்டுமல்லாமல் காலபைரவரும் இங்கே தொடர்ச்சியாக வழிபடப்பட்டு வருகிறார் என்ற தகவலும் கிடைத்தது. இதோ இந்த இருவரும் உடன் பிறந்த சகோதரிகள். இவர்கள் இந்த இடத்தை பற்றி பல தகவல்களை கூறினார்கள்.
இந்த கோயிலில் வந்து கும்பிட்டவங்களுக்கு அவரை வந்து வேண்டி ரொம்ப நம்ம ரொம்ப அவரை வந்து நம்ம வந்து சிக்குன்னு நம்ம அவரை பிடிச்சிக்கிட்டத மாதிரி நம்ம ரொம்ப என்ன வேண்டு நம்ம செய்யுமோ நடத்துகமோ எல்லாமே நடக்குது.
எல்லாருமே நல்லது நடக்குன்னு சொல்லுதாங்க. வேண்டுதல் நடக்கும்,
குழந்த பாக்கியம் இல்லாதவங்க அவங்க வேண்டி எனக்கு என் பிள்ளைக்கு குழந்த உண்டாயிருக்காங்க அப்படின்ட்டு இங்கே வந்ததுனால குழந்த உண்டாயிருக்காங்க, அப்புறம் எனக்கு நினச்சது நடக்கு அப்படின்னு சொல்லி பாகுபாடு இல்லாமல் எல்லாத்துக்குமே நல்லபடியாட்டி எல்லாம் அந்த தெய்வத்தை நல்லா வேண்டுனா எல்லாம் நல்லது நடக்குது.
எல்லாம் நல்லது நடக்கும்,
அதனால் மாதந்தோறும் பௌர்ணமிக்கும் அஷ்டமிக்கும் வந்து அவரை நல்ல காலபைரவரை நல்லா வேண்டி சாமி கும்பிடுவாங்க.
எல்லாருக்கும் நல்லது தான் நடக்கு. நல்லா எல்லோரும் வந்து இது ஒரு நோக்கத்தோடு தான் எல்லோரும் இங்கே வந்து எல்லாம் செய்தாங்க, நல்லா செய்தாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே நல்லதும் நடந்திருக்கு. ஆமாம், அப்படி ஒரு நல்ல கோயில். சிவன், கோரக்க சித்தர், காலபைரவர் இவ்வளோ பேர்த்தையும் எடுத்து ஒரு கரையில் வச்சு ஒரு பூட்டி வச்சுருக்காங்க.
காலபைரவர் இங்கேருந்து எடுத்து அந்த அங்கே வச்சுருக்காங்க.
ஆமாம், இன்னும் அது கோயிலை கட்ட போகிறாங்க, கோயிலை இடித்து கட்ட போகிறாங்க, அதனால் பூட்டி வச்சுருக்காங்க.
இப்போ கோயில் கட்ட போகிறாங்க. அதனால்
இவர்கள் இருவரும் இந்த இடத்தில் வழிபடப்படும் காலபைரவரை பற்றிய பாடல்களை பாடி காட்டினார்கள்.
சிவனது வடிவாய் உதித்தவன் நீயே, ஜகத்தை ஆளும் பைரவர் நீயே, உனதருளாலே உலகம் உய்யும் உதவிடும் நீயோர் உன்னத தெய்வம். மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி திதியில் உனக்கு சிறப்புடன் பூஜை, வேண்டும் வரங்களை தருபவன் நீயே, வேதனை தீர்க்கும் பைரவர் நீயே.
Korakkar Siddhar 18 சித்தர்களின் ஒருவராக கருதப்படுகிறார். அகத்தியர் மற்றும் போகர் ஆகியோரின் மாணவராக இருந்தார் என்பதும் போகரின் பல்வேறு படைப்புகளில் கோரக்கர் குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமானது. இவரது ஜீவ சமாதி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வடக்கு பொய்கை நல்லூரில் அமைந்திருக்கிறது. இன்றைக்கும் அந்த ஜீவசமாதி கோவிலில் பக்தர்கள் பலரால் வழிபடப்பட்டு வருகிறது. அங்கே பல அற்புதங்களை கோரக்க சித்தர் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் என்பதாகவும் பக்தர்கள் கூறுகிறார்கள்.
அவங்கவுங்க கோரிக்கையை எழுதுறாங்க. ஐயா பேரை போட்டு எழுதுறாங்க. கல்யாணம் நடக்கணும்னு எழுதுறாங்க, குழந்தை பிறக்கணும்னு எழுதுறாங்க. எல்லாத்தையும் நினச்சி வேண்டிக்கிட்டு எழுதும் போது அவங்களுக்கு எல்லாமே நடக்குது. அந்த கோரிக்கையை ஐயாவுக்கு எழுதி வச்சுட்டு போகிறாங்க. வீடு கட்டணும்னா எழுதி வைக்கிறாங்க, குழந்தை பிறக்கறன்னா எழுதுறாங்க. எல்லாமே ஐயாவால் தான் நடக்குது.
கோரக்கர் சித்தர் இந்த இடத்திற்கு எப்படி வந்தார் என்கிற கேள்வி நமக்குள் இருந்தது. இதோ இந்த அடியாரிடம் கேட்டபோது திருவனந்தபுரத்திலிருந்து கோரக்கர் இந்த வழியாக வந்ததாகவும் அவர் இந்த இடத்தில் தங்கியிருந்ததாகவும் கூறினார்.
ஐயா திருவனந்தபுரத்துலேருந்து இப்படியே வந்திருக்காங்க. ஐயா திருவனந்தபுரம் வந்து சுசீந்திரம் வந்து வழியாக இங்கே வந்திருக்காதாட்டு நமக்கு காற்றில் செவி வழியாக கிடைச்ச செய்தி. ஐயா கொஞ்ச காலம் இங்கே இருந்திருக்கிறாங்க. இருந்த ஐயாவுக்கு சில கஷ்டங்கள் ஐயாவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கொஞ்ச காலம் இங்கே நல்லா இருந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஐயாவுக்கு சில கஷ்டம் ஏற்பட்டவொன்னே ஐயா இங்கேருந்து தானாக மறைஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் இங்கே பராமரி இல்லாமல் அப்படி இருந்து ஆனால் ஐயா இங்கே வந்து இங்கே பரிபூர்ணமாக இருக்கிறார். எனக்கு யாருமே பண்ண முடியல. ஐயா ஐயாவுக்கு எங்கே இது கிடைக்கும், நேராக நாகப்பட்டினம், முகாசப்பரூர், இது சீன தேசத்துலேருந்து வந்தாய் அவனு என்ன வடக்கு பையில் போய் முகாசப்பூர்லேருந்து நேராக வடக்கு பையில் இருந்து வடக்கு பையிலேருந்து ஐயா மறைஞ்சிட்டாங்க. இப்போ ஐயா சப்போஸ் இங்கேயும் நிற்கலாம், ஏதாவது உருவத்தில் இங்கே நிற்கலாம். ஐயா என்ன சொல்லார் என்ன கேட்கலாம். ஏன்னா அவங்களுக்கு உருவமும் கிடையாது, இறப்பும் கிடையாது, ஜீவ நிலை, எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் இருக்கலாம்.
கோரக்கர் இங்கே தங்கியிருந்தார் என்பதற்கு என்ன ஆதாரம் என்கிற மற்றுமொரு கேள்வியை நாம் முன்வைத்த போது கோரக்கர் கால் அடையாளங்கள் இங்கே இருப்பதாகவும் அரசு ஆவணங்களிலேயே கோரக்கரின் பெயரோடு சேர்த்து இந்த ஆலயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதாகவும் கூறினார்.
நீங்கள் கோரக்க சித்தர் வந்து இங்கே தான் இருக்காரு, இருந்தார் அப்படிங்கிறது எப்படி நீங்கள் உணர்ந்தீங்க?
ஆமாம் ஆமாம், அவருடைய பாதம் இங்கே இருக்கு. ஐயா 10 வயசில் பாலகனாக வந்திருக்கிறார். இந்த கோயிலோட இருக்காதே, இந்த கோயிலோட இருக்காடவே கோரக்கநாதர் சிறிய சிவன் கோயில் தான் கோமன் ரெக்கார்டு. கோமனுடைய அடிப்படை ரெக்கார்டே அதான். கோரக்கநாதருடைய சிறிய சிவன், ஒரு சிவன் கோயில் ஐயா சிவனை வச்சு வழிபட்டிருக்கிறார்.
ஐயா வழிபட்டு ஐயா பின்னாடி அந்த காவல் இருந்து நான் அதெல்லாம் வச்சு வளர்ந்துட்டு இருக்கிறார் ஐயா.
இந்த பாழடைந்த ஆலயத்திற்குள் கருநாகங்கள் இருக்கின்றன என்று அவர் கூறிய தகவல்கள் உள்ளே சென்று வந்த நமக்கு அச்சத்தை ஏற்படுத்தியது.
உள்ள கருணாக நிறைய இருக்குது. ஐயா வந்து நாங்களாக போகும், எதுவுமே செய்யாது, எங்கள் பாட்டு போகும் வரும். ஐயாவுடைய இது. அதனால் ஐயா நம்முடைய இப்போ நாங்கள் பரிமாறி பண்ணினால எங்கள் இதனால் அவங்க பாட்டு வருவாங்க போயிடுவாங்க.